வாழிய செந்தமிழ், வாழ்க நற்றமிழர், வாழிய பாரத மணித்திருநாடு. பாரத மணித்திருநாடு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் சோ அவர்களின் ஆய்வு கண்ணோட்டத்தில் வால்மீகி இராமாயணத்தை பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வரிசையிலே இந்த சனிக்கிழமை வில் முறிந்தது என்ற தலைப்பிலே அவர் எழுதியுள்ள பகுதியை பார்ப்போம். குறிப்பு மாதிரி முதல்ல கொடுக்கிறார். ஜனகரிடம் இருக்கும் வில்லை ராமருக்கு காட்டுமாறு விஸ்வாமித்திரர் கூறுவது, அந்த வில்லில் நாணேற்றுபவருக்கே தன் மகள் சீதையை மணமுடிக்க நிச்சயித்திருப்பதாக கூறுகிற ஜனகர் சீதையின் வரலாற்றையும் வில்லின் பின்னணியையும் சொல்வது, ராமர் விளையாட்டு போலவே வில்லில் நாணேற்றி அதை முறிப்பது, தசரத மன்னருக்கு ஜனகர் அனுப்பிய தூது, தசரத மன்னர் மிதிலைக்கு வந்து சேர்வது ஆகியன இந்த அத்தியாயத்தில் இடம்பெறுகின்றன. அத்தியாயத்தை துவங்குகிறார். விஸ்வாமித்திரரின் வரலாற்றை சதானந்தர் விவரிக்க கேட்டு வியப்பு எய்தி நின்ற ராமலட்சுமணர்கள் போலவே ஜனக மன்னரும் மெய் சிலிர்த்து போய் கைகூப்பி கொண்டு, உயர்வு பெற்ற பிரம்ம ரிஷிகளில் உயர்ந்தவரே, உங்களுடைய பார்வை என் மீது பட்டதால் நான் தூய்மை அடைந்தேன். உங்களுடைய தவத்தின் வலிமை அளவிட முடியாதது. உங்களுடைய மன உறுதியின் மேன்மை கற்பனைக்கும் எட்டாதது. எண்ணி எண்ணி வியப்பதற்குரிய அற்புதங்களை நிறைந்த உங்கள் வரலாற்றை கேட்க கேட்க மேலும் கேட்க வேண்டும் என்ற ஆவலே தோன்றுகிறது. நாளை காலையில் உங்களை மீண்டும் காணும் வாய்ப்பை எனக்கு அருள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். ஜனகருக்கு விடை கொடுத்து அனுப்பிவிட்டு விஸ்வாமித்திரர் ராம லட்சுமணர்களுடன் அந்நகரத்தில் தங்களுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த விடுதிக்கு சென்றார். அடுத்த தினம் ஜனக மன்னர் விஸ்வாமித்திரரை சந்தித்து, எனக்கு கட்டளையிடுங்கள், நான் இப்போது செய்ய வேண்டியது என்ன என்று கூறுங்கள் என்று விண்ணப்பித்தார். தர்மம் தவறாதவரும் சொல்வன்மை மிக்கவருமான விஸ்வாமித்திரர், அரசனே, தசரத மன்னனின் மகன்களாகிய இந்த ராமனும் லட்சுமணனும் விற்போர் சாத்திரத்தில் வல்லுநர்கள், தர்மத்தின் பாதையிலிருந்து விலகாதவர்கள். உன்னிடம் இருக்கிற சிறப்பான வில்லை இவர்கள் பார்க்க விரும்புகிறார்கள். அதை இவர்கள் பார்ப்பதால் உனக்கு பெரும் நலம் விளையப் போகிறது. இந்த வில் இவர்களுக்கு காண்பிக்கப்படட்டும். அதன் பின்னர் சக்கரவர்த்தியின் திருமகன் ராமன் தன் விருப்பம் போல் செயல்படட்டும். இவ்வாறு விஸ்வாமித்திரரால் பணிக்கப்பட்ட ஜனகர் இந்த வில்லை பற்றிய பின்னணியை சொல்ல எனக்கு அனுமதி தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு மேலே தொடர்ந்தார். என்னுடைய முன்னோராகிய நிமி சக்கரவர்த்திக்கு தேவராதர் என்ற மகன் இருந்தார். புகழ்பெற்ற அந்த மன்னரிடம் தேவர்களாலே ஒப்படைக்கப்பட்ட வில் இது. தட்சனுடைய யாகத்தில் தனக்கு அவமதிப்பு நேர்ந்த போது சிவபெருமான் அங்கு கூடியிருந்த தேவர்களின் சிரங்களை கொய்வதாக கூறி தன்னுடைய இந்த வில்லை கையில் எடுத்தார். மனம் கலங்கிய தேவர்கள் சிவனை வேண்டிக் கொள்ள கோபம் தணிந்த அந்த ருத்ரர் அந்த வில்லை அவர்களிடமே கொடுத்து அவர்களுக்கு அருளினார். அந்த புண்ணிய சீலர்கள் என்னுடைய முன்னோர்களில் ஒருவராகிய தேவராதரிடம் இதை ஒப்படைத்தார்கள்.
ஜனகர் மேலும் தொடர்ந்தார். இது ஒருபுறம் இருக்க, முன்பு ஒரு முறை ஒரு யாகம் செய்வதற்காக நான் அதற்காக தேர்ந்தெடுக்கப்பட்ட நிலத்தை கலப்பையால் உழுதேன். அந்த கலப்பையின் போக்கினால் நிலத்தில் ஏற்பட்ட கோட்டிலிருந்து ஒரு பெண் தோன்றினாள். அப்படி கர்ப்பத்தில் வசிக்காமல் என்னுடைய பெண்ணாகிவிட்ட சீதையை மணம் செய்து கொள்ள பல அரசர்கள் முன் வந்தார்கள். அற்புதமான வகையில் கிட்டிய பெண்ணாகிய சீதையை சாதாரணமானதொரு அரசனுக்கு திருமணம் செய்து வைக்க நான் விரும்பவில்லை. பெரும் வீரனே அவளை மணக்க வேண்டும் என்று நான் முடிவெடுத்தேன். சீதையை மணக்க விரும்புகிறவன் சிவபெருமானின் வில்லில் நாணேற்ற வேண்டும் என்ற நிபந்தனையை இதனால் நான் விதித்தேன். பல தேச மன்னர்களும் சீதையை மணக்க விரும்பி இந்த வில் சம்பந்தப்பட்ட பரீட்சையில் இறங்கினார்கள். அவர்களில் ஒருவராலும் இதை கையால் தூக்கவும் முடியவில்லை. அப்படி இருக்க நான் ஏற்றுவது என்பது எப்படி? என்னால் அவமானப்படுத்தப்பட்டதாக நினைத்துவிட்ட அந்த மன்னர்கள் என் தேசத்தின் மீது படையெடுத்தார்கள். தேவர்களை வேண்டி படபலத்தை பெற்ற நான் அவர்களை முறியடித்து அவர்களுடைய படைகளை சிதறடித்தேன். இதுதான் இந்த வில்லினுடைய சரித்திரம். இந்த வில்லுக்கு ராமன் நாணேற்றி விட்டால் கர்ப்பத்தில் வசிக்காமலேயே பிறந்த என்னுடைய மகள் சீதை அவருக்கே மனைவியாவாள். இவ்வாறு ஜனகர் கூறியதை கேட்ட விஸ்வாமித்திரர் அந்த வில் ராமனுக்கு காட்டப்படட்டும் என்று மட்டும் கூறினார். ஜனகர் கட்டளையிட எட்டு சக்கரங்கள் கொண்டதொரு வண்டியில் இருந்த வில் வைக்கப்பட்ட பெட்டி நூற்றுக்கணக்கானவர்களால் இழுத்து கொண்டு வரப்பட்டது. ஜனகர் விஸ்வாமித்திரரிடம், வேதம் உணர்ந்தோரில் மேம்பட்டவரே, பல மன்னர்களால் தூக்கவும் முடியாமற் போன சிறப்பான வில் இதுவே. தேவர்கள், அசுரர்கள், ராட்சசர்கள், கந்தர்வர்கள் ஆகியோரும் கூட இதை வளைக்கவோ நாணேற்றவோ அம்பு கோர்க்கவோ சக்தியற்றவர்களே. அப்படி இருக்க இந்த வில் மனித சக்திக்கு அப்பாற்பட்டது என்பதில் சந்தேகமில்லை. ராஜகுமாரர்கள் இதை பார்க்கட்டும் என்றார். விஸ்வாமித்திரர் ராமரை பார்த்து, அன்புக்குரியவனே ராமா, புகழ்பெற்ற இந்த வில்லை பார் என்று கூறினார். விஸ்வாமித்திரரின் கட்டளை ஏற்று வில்லை பார்த்த ராமர், உன்னதமான இந்த வில்லை கையில் எடுத்து வளைத்து பார்க்க நான் முயற்சிக்கலாம் அல்லவா என்று கேட்டார். விஸ்வாமித்திரரும் ஜனகரும் அனுமதி அளிக்க கூடியிருந்தோர் எல்லோரும் பார்த்து கொண்டிருக்க ராமர் பெருமுயற்சி இல்லாமலேயே சர்வ சாதாரணமாக அந்த வில்லை கையிலே எடுத்து நாணேற்றி வளைத்தார். வில் முறிந்து விழுந்தது. இடிமுழக்கம் போன்ற பேரோசை எழுந்தது. ஒரு மாபெரும் மலை பிளந்து வெடித்தது போன்ற அதிர்ச்சி உண்டாயிற்று.
விஸ்வாமித்திரர், ஜனகர் மற்றும் ராமலட்சுமணர்கள் ஆகியோரை தவிர அங்கு கூடியிருந்த அனைவரும் மூர்ச்சித்து கீழே விழுந்தனர். அதன் பின்னர் சிறிது நேரத்தில் அவர்கள் எல்லோரும் தெளிவு பெற ஜனகர், என்னால் நினைத்து பார்க்க முடியாத நிகழ்ச்சி என் கண்ணெதிரிலேயே நடந்துவிட்டது. தசரத சக்கரவர்த்தியின் மகனாகிய ராமன் இப்போது காட்டிய வலிமை கற்பனை கூட செய்து பார்க்க முடியாதது. பெரும் வீரத்தை காட்டுபவனுக்கே சீதை மனைவியாவாள் என்கிற என்னுடைய தீர்மானம் இன்று நிறைவேறியது. ராமனை கணவனாக பெற்ற சீதை பெரும்புகழை அடையப் போகிறாள். என்னுடைய மந்திரிமார்களை தசரத மன்னரிடம் அனுப்பி நடந்ததை கூறி அவருடைய சம்மதத்தை பெற்று சீதையை ராமனுக்கு மணம் முடிக்க விரும்புகிறேன். இதற்கு நீங்கள் என்னை அனுமதிக்க வேண்டுகிறேன் என்று கூறி வணங்கி நின்றார். விஸ்வாமித்திர முனிவர் சம்மதம் தெரிவிக்க ஜனகருடைய மந்திரிகள் அயோத்திக்கு புறப்பட்டார்கள். அங்கே தசரதரின் அரண்மனையை அடைந்து அவர்கள் மன்னரை வணங்கி நின்று பேசத் தொடங்கினார்கள். மன்னர்களில் சிங்கம் போன்றவரே, புண்ணிய சீலரே, சத்திரிய தர்மத்தை முழுமையாக கடைபிடிப்பவரே, மிதிலையின் மன்னர் ஜனகராஜன் உங்களுக்கு உங்களுடைய நலத்தை விரும்புகிறார். உங்களுடைய குருமார்களும் குடிமக்களும் எல்லா நலங்களையும் பெற்றிருப்பார்கள் என்ற நம்பிக்கையும் ஜனக மன்னர் தெரிவிக்கிறார். அரசே, விஸ்வாமித்திர மகரிஷியின் அனுமதி பெற்று ஜனக மன்னர் தங்களுடைய சமூகத்திற்கு அனுப்புகிற செய்தி இது. தங்களுடைய வீரத்தை நிரூபிக்க முடியாமல் பல மன்னர்கள் என் மகள் சீதையை மணக்க விரும்பியும் தோல்வியுற்று திரும்பிய விவரத்தை நீங்கள் அறிந்திருக்கலாம். என்னுடைய அதிர்ஷ்டம் காரணமாக மிதிலைக்கு விஸ்வாமித்திரரால் அழைத்து வரப்பட்ட உங்கள் மகன் ராமர் எல்லார் முன்னிலையிலும் பரமசிவனுடைய வில்லை முறித்து என்னுடைய வாக்குறுதியை நிறைவேற்றும் வாய்ப்பை எனக்கு அளித்திருக்கிறார். நான் தீர்மானித்து அறிவித்திருந்தபடி சீதையை அவருக்கு மணம் செய்விக்க விரும்புகிறேன். அதற்கு உங்கள் சம்மதத்தை கோருகிறேன். உங்களுடைய குருமார்களுடனும் மற்றவர்களுடனும் தாங்கள் மிதிலைக்கு வர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். தன்னுடைய புரோகிதர் சதானந்தரால் வாழ்த்தப்பட்ட ஜனக மன்னர் விஸ்வாமித்திரரின் அனுமதி பெற்று தங்கள் முன் சமர்ப்பிக்கிற நற்செய்தி இது. மரியாதைக்குரிய மன்னரே, எங்களுடைய மன்னரின் வேண்டுகோளை ஏற்றுக்கொ ஏற்க கோருகிறோம். இவ்வாறு தூதர்கள் சொன்னதை கேட்ட தசரதர் வசிஷ்டர், வாமதேவர் போன்றவர்களிடம் விஸ்வாமித்திரரின் ஆதரவு பெற்ற ராமனின் வீரத்தை ஜனக மன்னர் புரிந்து கொண்டதால் தன் மகளை அவனுக்கே திருமணம் செய்ய விரும்புகிறார். உங்களுக்கெல்லாம் சம்மதம் என்றால் காலம் தாழ்த்தாமல் நாம் மிதிலை புறப்பட்டு செல்லலாம் என்று கூறினார். மந்திரிகளும் மகரிஷிகளும் பெரும் மகிழ்வெய்தி சம்மதம் தெரிவிக்க தசரத மன்னர் ஜனகரிடமிருந்து தூது வந்தவர்களை பார்த்து, நாளையே நாங்கள் புறப்படுகிறோம் என்று கூறி அவர்களை உபசரித்தார்.
அடுத்த தினம் சுமந்திரரை அழைத்து தசரதர், பொக்கிஷ அதிகாரிகள் பலவித ஆபரணங்களையும் செல்வத்தையும் எடுத்துக்கொள்ளட்டும், பல்லக்குகளும் ரதங்களும் தயாராகட்டும். வசிஷ்டர், வாமதேவர், ஜாபாலி, காஷ்யபர், காத்யாயனர் மற்றும் நீண்ட ஆயுள் கொண்ட மார்க்கண்டேயர் ஆகியோர் முதலில் செல்ல அவர்களுடைய தலைமையில் நாம் செல்வோம் என்று உத்தரவிட்டார். பரிவாரங்கள் புடைசூழ புறப்பட்ட தசரதர் நான்கு நாட்களில் மிதிலையின் எல்லையை அடைந்தார். அவரை எதிர்கொண்டு அழைத்த ஜனகர் எல்லா தேவர்களாலும் சூழப்பட்டு இந்திரன் வருவது போல புண்ணிய சீலர்களால் சூழப்பட்டு என்னுடைய நகரத்திற்கு வந்திருக்கிற உங்களுடைய வரவு நல்வரவாகட்டும். என்னிடம் இருந்த குறைகள் எல்லாம் நீங்கள் வந்ததால் நீங்கின. என் குலம் பெருமை பெற்றது. நான் செய்த புண்ணியத்தின் பலனை இன்று அடைந்தேன். நான் நடத்தி கொண்டிருக்கிற யாகம் நாளை முடிவடைகிறது. அது முடிந்தவுடன் எனது மகளின் கல்யாண உற்சவத்தை நடத்த விரும்புகிறேன். உங்களுடைய அனுமதி வேண்டும் என்று பணிவுடன் கூறினார். சொல்லின் தன்மையை அறிந்த தசரதர், தானம் எப்போது நடக்க வேண்டும் என்பது தானம் கொடுப்பவரால் நிச்சயம் செய்யப்பட வேண்டிய விஷயம். தானம் வாங்குபவனுக்கு அதற்கான நேரத்தை குறிக்கும் அதிகாரம் இல்லை. இங்கே தானம் கொடுக்க போகிறவர் நீங்கள், அதை பெறப்போகிறவன் நான். ஆகையால் தர்மமறிந்த ஜனக மன்னரே, நீ நீர் நியாமிக்கிற நேரத்தில் அதை நடத்துவதுதான் முறை என்று கூறினார். தன்னுடைய அந்தஸ்திற்கும் தகுதிக்கும் ஏற்ப தசரத மன்னர் பேசிய வார்த்தைகளை கேட்டு ஜனக மன்னர் மகிழ்வெய்த இரு தரப்பிலும் இருந்த பல மகரிஷிகள் நெடுநாட்களுக்கு பிறகு ஒருவரை ஒருவர் சந்தித்த திருப்தியை அடைய முறையான உபசரிப்புகளை பெற்ற தசரதர் ராமரையும் லட்சுமணரையும் பார்த்து உள்ளம் பூரிக்க விஸ்வாமித்திரரோடு கூடி தங்களுக்காக நியமிக்கப்பட்டிருந்த மாளிகையின் மன்னரும் அவருடைய மகன்களும் அன்றிரவை கழித்தார்கள். இங்கே குறிப்பு மாதிரி ஒரு நீளமாக ஒன்று கொடுக்கிறார் திரு சோ அவர்கள். நிலத்தை உழும்போதே கலப்பை பூமியில் போடுகிற கோடு சீதா என்ற பெயருடையது. அதிலிருந்து பெறப்பட்டதால் ஜனகரின் மகள் அந்த பெயரை பெற்றாள். வால்மீகி ராமாயணத்தில் மிதிலை நகரில் நுழைந்த போதே நுழைந்த போதோ வில்லை முறிப்பதற்கு முன்பாகவோ முறித்த பிறகோ தசரதன் மிதிலைக்கு வந்து சேர்ந்த உடனேயே கூட ராமரும் சீதையும் சந்தித்துக் கொள்ளவில்லை. ஒருவரை ஒருவர் பார்க்கும் வாய்ப்பை கூட அவர்கள் பெறவில்லை. துளசிதாசரின் ராமாயணத்தில் மலர் கொய்வதற்காக ஒரு நந்தவனத்திற்கு செல்கையில் ராமரும் லட்சுமணனும் அங்கே சீதையை பார்க்கிறார்கள். ராமனையே மணக்க விரும்பி பவானி தேவியின் அருளை சீதை வேண்ட அவளுக்கு அந்த வரம் கிட்டுகிறது. இது ஒரு புறம் இருக்க வில்லை பற்றிய விவரத்தை கூறும் ஜனகர் ராவணன் கூட அதில் நாணேற்ற முயன்று தோற்று போனான் என்று சொல்கிறார். இதில் நாணேற்றக்கூடிய ஆண்மகனே இல்லை என்று அவர் சொல்லும்போது லட்சுமணனுக்கு கோபம் வருகிறது.
தானே அதை எடுத்து முறித்து போட்டு ஜனகரின் வார்த்தையை பொய்ப்பிக்க தீர்மானித்து ராமரின் அனுமதியை கேட்கிறான். அப்போது விஸ்வாமித்திரர் அனுமதி அளிக்க ராமரே அந்த வில்லை எடுத்து நாணேற்றி முறிக்கிறார். இந்த நிகழ்ச்சி ஜனகரின் சபையில் சீதையின் கண்முன்னாலேயே நடக்கிறது. அவன் வெற்றி மாலையை ராமரின் கழுத்தில் அணிவிக்கிறார். கம்பர் இந்த நிகழ்ச்சியை வேறு விதமாக எடுத்துரைக்கிறார். அந்த விவரத்தை அடுத்த வாரம் பார்ப்போம் என்று தனது ஆய்வு கண்ணோட்ட வடிவில் எழுதப்பட்டுள்ள வால்மீகி ராமாயணத்தை இந்த வில் முறிந்தது என்ற அத்தியாயத்தை முடிக்கிறார். நாம் அடுத்த சனியோ அதற்கு அடுத்த சனியோ இதன் தொடர்ச்சியை நாம் பார்ப்போம். இது போன்ற வால்மீகி ராமாயண சோ அவர்களின் ஆய்வு கண்ணோட்டத்தை தொடர்ந்து சனிதோறும் கேட்க பாரதமணி திருநாடு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் என்று கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.